இந்த போய் தண்ணி பாட்டில் வாங்கிட்டு வா, குவாட்டர் பாட்டில் வாங்கிட்டு வா, இதெல்லாம் சொல்கிறாங்க. கெட்டு போகுது பிள்ளைங்க. தமிழ் ஸ்கூலுக்கு போயிடுச்சு போயிடுச்சுன்னு எல்லாம் சொல்கிறாங்க. தமிழ் ஸ்கூல் எதனால் போனது சொல்லுங்கள்? எதனால் யாராச்சும் ஒருத்தங்க சொல்லுங்கள், தமிழ் ஸ்கூல் எதனால் போனதுன்னு. தமிழ் ஸ்கூல் வந்து ஏரியாவில் இருந்துச்சு. அந்த பசங்க காலையில் போகிற பசங்க மத்தியானத்துக்கு 1 மணிக்கு சுட்டி விட அப்படின்னா சாப்பாட்டுக்கு விடுற டைமில் அந்த பிள்ளைங்க வெளியே வந்துச்சுன்னா இந்த போய் தண்ணி பாட்டில் வாங்கிட்டு வா, குவாட்டர் பாட்டில் வாங்கிட்டு வா, இதெல்லாம் சொல்கிறாங்க. கெட்டு போகுது பிள்ளைங்க. அதனால் அந்த பொண்ணுங்களுக்கு பிள்ளைங்களுக்கும் அங்கே கஷ்டமாக இருந்துச்சு. வெளியில் ஸ்கூலில் பண்ணால் நம்ம வெளியில் போய் பசங்களை விடலாம். இங்கேருந்து 1 கிலோமீட்டர் கொண்டு போகிறதுக்கு அவங்களுக்கு கஷ்டம்னு சொல்கிறாங்க, கஷ்டம்னு சொல்கிறாங்க. அப்போ பாத்திமா ஸ்கூல் இருக்குது, டிஎம் ஸ்கூல் இருக்குது, ஃபாதர் ஸ்கூல் இருக்குது, குருநாதர் ஸ்கூல் இருக்குது, அங்கே எல்லாமே அங்கே இருக்குது. இங்கேருந்து இந்த ஏரியா பசங்க பூரா அங்கே தான் போகுதுவ. இதே என் பொண்ணு அங்கே தான் படிச்சுது, ஏதோ சவுத் இந்தியன் ஸ்கூலில் தான் படிச்சுது என் பொண்ணு. இன்றைக்கி டீச்சராக இருக்கிற அவ, புரியுதா? இதே தமிழ் ஸ்கூலில் பிள்ளைங்க அங்கே போனது நல்லா தான் இருக்குது. அந்த ஸ்கூல் எங்களுக்கு வந்து ரொம்ப நல்லதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் இங்கே வந்து சாமி நகரில் இங்கே இருக்கக்கூடாது பிள்ளைங்க, அதனாலே ரொம்ப கெட்டு போகுதுவ.
படிப்புனா சேஃபான இடத்துல.
ஆமாம், அதான் சேஃப் எங்களுக்கு.
உங்க ஆதரவு யாருக்கு இருக்கும் இந்த எலெக்ஷன்?
எங்களுக்கு AbdulBhai தான்.